அனைவருக்கும் வணக்கம். தமிழால் நான், தமிழுக்காக நான். தனியா ஒரு செம்மொழி தமிழ் மன்றம்னு ஒரு நிறுவனம் ஒன்று நடத்திட்டு இருக்கேன். அதுல புலன வழியிலையும் ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க. இந்த கலை சொற்கள் வச்சு கவிதை எழுதுறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை நாங்க செய்துட்டு இருக்கோம். அதாவது நம்ம டெல்லிக்கு போனோம் இல்லைங்களா, எல்லாருமே வந்து ஒரு அவங்க அவங்களுடைய வேலைகளெல்லாம் விட்டுட்டு ஒரு பத்து இருபது நாள் அங்க போய் அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியா நடந்தது. அதை வந்து ஏற்பாடு பண்ண நம்ம கலையரசன் ஐயாவுக்கு முதல் பாராட்டணும். தான் அவர் தான் அந்த வந்து இணைத்து எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு அரவணைச்சு கூட்டிட்டு போனாரு. அதுக்கப்புறம் அதோட நம்ம முடிஞ்சதுன்னு நினைச்சோம். ஆனா கோவிந்தராஜன் ஐயா அதை விட ஒரு படி மேல போய் நம்மளுக்கெல்லாம் ஒரு பாராட்டு விழா நடத்தினது மிகவும் மிகவும் சிறப்பான விஷயம். இதுதாங்க தமிழ். இந்த தமிழுக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் எல்லாருமே. யாசிக்கும் உயிர்களில் நேசிக்கும் நெஞ்சங்கள், யாசிக்கும் உயிர்களில் நேசிக்கும் நெஞ்சங்கள், சுவாசிக்கும் காற்றே பேசுகின்ற தாய்மொழி, சுவாசிக்கும் காற்றே பேசுகின்ற தாய்மொழி. மனமாற்றம் செய்திட்டு மதமாற்றம் செய்தாலும், மனமாற்றம் செய்திட்டு மதமாற்றம் செய்தாலும் மாற்ற இயலாதது உயிரான தாய்மொழி. வாழும் காலம் வரை வணங்கியே போற்றிடுங்கள், வாழும் காலம் வரை வணங்கியே போற்றிடுங்கள். இயங்கிடும் இதயத்தின் இதயமான தாய்மொழி, இயங்கிடும் இதயத்தின் இதயமான தாய்மொழி. சேலம் சொன்னாலே நமக்கு எல்லாரும் என்ன ஞாபகம் வரும்? எல்லாருக்கும் என்ன ஞாபகங்க வரும்? சேலத்து மாம்பழம். ஆனா இப்ப என்னை இப்ப வந்து கொஞ்ச நாளா அந்த சேலம் சொன்னாலே அந்த கோவிந்தராஜன் ஐயா தான் எனக்கு ஞாபகத்துக்கு வராங்க. என்னன்னா அத்தனை ஒரு பொறுமை. தலைமை பண்புங்கிறது எப்படி தானா வராது. அதாவது நம்ம வந்து என்னை தலைமையா வையின்னு நம்ம யாரையும் செய்ய முடியாது. ஆனா பொறுமையின் சிகரம். அதாவது யார் கோபப்பட்டு பேசினாலும் சரி, யார் எப்படி பண்ணாலும் சரி, இவர் வந்து பொறுமையா எல்லாம், அதாவது ஒரு நம்ம வந்து ட்ரெயின்ல ஏறணுமே அனைவரையும் அமர வச்சு அந்த அத்தனை பேர்த்தையும் ஒருங்கிணைச்சு அந்த உட்கார வச்சதுல இருந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் அவரை பார்த்து நான் நிறைய கத்துக்கிட்டேன். ஓ ஐயோ, இப்படியெல்லாம் கூட ஒரு மனிதரால் இருக்க முடியுமா, இந்த மாதிரி எல்லாம் கூட ஒரு பொறுமையா. ஏன்னா யாருமே இந்த காலத்துல இந்த பொறுமைங்கிறதே இல்லைங்க. ஒருத்தர்கிட்டயும் அந்த பொறுமையை நம்ம பார்க்கவே முடியாது. ஒரு தமிழ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பத்து வார்த்தைகள்ல ரொம்ப முக்கியமான வார்த்தை வாழ்க.
வாழ்க. அந்த வாழ்க வாழ்த்து எதுக்கு நம்ம சொல்றோம்னா, அந்த வாழ்த்து சொல்றது அவ்வளவு ஒரு மேன்மையான விஷயம். அது வாழ்த்து சொல்றவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் தரும், அந்த வாழ்த்தை பெறுபவர்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை தருது. அதனாலதான் எந்த ஒரு இடத்துலயும் வாழ்த்துறைன்னு ஒண்ணு வைக்கிறாங்க. இந்த அனைத்து அகில இந்திய தமிழ் சங்கம் இது வந்து ஒரு உலகம் பூரா போற்றி ஒரு பெரிய ஒரு நிறுவனம். அதாவது அவர் நிறைய எதிர்பார்த்திருக்காரு, நிறைய கற்பனைகளை வச்சிருக்காரு. அந்த கற்பனைகள்லாம் நிஜமாக வேண்டும். அதெல்லாம் கூடிய சீக்கிரம் அவர் என்ன நினைக்கிறாரோ அதுக்கு நாங்கெல்லாம் உறுதுணையா இருப்போம். கட்டாயமா எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க எல்லாருமே உறுதுணையா இருந்து அவருடைய கனவுகளை நிறைவேற்றுவோம் என்று எங்களுடைய செம்மொழி தமிழ் மன்றத்தின் சார்பில் நான் இந்த வாக்கை அவருக்கு தருகிறேன். மற்றபடி என்னன்னா, இது எல்லாருமே கலையரசன் அவர்கள், இளங்கோ அவர்கள் ஆகட்டும், பாலசுப்ரமணியம், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் நம்ம, ஆனா எல்லாருமே ஒவ்வொரு வகையில சிறப்பு. தாமரை தாமரை அண்ணன் அவர் இருக்காரு, தயாளன் சார் இருக்காரு, நிறைய பேர் இருக்கீங்க. எல்லாருமே ஒவ்வொரு வகையில சிறப்பானவர்கள். ஒரு பாராட்டு விழாங்கிறதுக்காக யாருமே இல்லை. அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னன்னா, ஐயோ அந்த டெல்லியில பார்த்த முகங்களை எல்லாம் நம்ம ஒரு தடவை பார்க்கணுமே, ஆசையா இருக்கே, இவங்க எல்லாத்தையும் நம்ம, அதாவது அந்த ஒரு பத்து நாள் ஒரு குடும்ப உறவாட்ட நாங்க பழகிட்டோம். அப்போ அந்த குடும்ப உறவுல இருக்கிறவங்க எல்லாம் வருவாங்களான்னு வந்ததுல இருந்து ஒவ்வொருத்தரையும் நீ வந்துட்டியா, நீ வந்துட்டியா, எவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம் பாருங்க. இந்த tamil தமிழ்ங்கிறது எந்த அளவுக்கு கொண்டு போய் விடுது. ஜாதி மத பேதம் எதுவுமே இல்ல, நாங்கெல்லாம் தமிழர்கள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. அந்த மாதிரி தானே நான் tamil, தமிழுக்காக தான் எல்லாமே பண்றேன் அப்படிங்கும் போது நமக்கு எந்த ஒரு அச்சமும் பயமும் எதுவுமே வேண்டியதில்லை. ஏன்னா தமிழனா பிறப்பதே ஒரு பெரிய விஷயம். அதுக்கே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம செய்திருக்கோம். அடுத்தது இத வாழ்கனி எம்மான் நாட்டில் எல்லாம், வாழ்கனி எம்மான் இப்பையத்து நாட்டில் எல்லாம், தாழ்வுற்று வறுமை நெஞ்சி விடுதலை கெட்டு பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்க. பாரதியார் வந்து அண்ணல் மகாத்மா காந்தியை பார்த்து சொல்றாரு. இதையவே நாங்க கோவிந்தராஜன் சாருக்கு உரியதா வச்சுட்டு இவருடைய எல்லா tamil பணிகளும் சிறந்தும் சீரும் சிறப்புமா மேலும் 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 வளரணும்னு என்னுடைய சிரம் தாழ்ந்து கை கூப்பி வாழ்த்தி வணங்குகிறேன். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய முனைவர் கீதா தாயாளன் அவர்களுக்கு மாண்புமிகு முனைவர் அண்ணன் அவர்கள் தமிழக சட்டமன்றத்தோட.